இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். மீளா அடிமை உனக்கே ஆளா பிறரை வேண்டாதே. மூளா தீ போல் உள்ளே கழன்று முகத்தால் மிக வாடி ஆளாயிருக்கும் அடியார் தங்கள் அல்லல் சொல்லாக்கால் வாழாந்திருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதீரே. யாவர்க்கும் மேலாய அறிவிலா சீருடையான் யாவர்க்குங் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய் என் பற்றறியேன் செய்யும் வகை. செங்கணா போற்றி திசைமுகா போற்றி அங்கணா போற்றி அமரணா போற்றி அமர தலைவனே போற்றி. தங்க நான் மறைநூல் சகலதும் கற்றோன் சாட்டியங்கூந்தருளும் எங்க நாயகனே போற்றி ஏழிருக்கை இறைவனே போற்றி போற்றி. சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மனம் தொண்டருள்ளே சில்லானடியும் சில தேவர் சிறுநெறி சேரா வில்லாண்டகனகத்திரன் மேனி விடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டெனும் பதங்கடன் தானுக்கே பல்லாண்டு பல்லாண்டு பல்லான் கூறிடுமே. பூவெல்லாம் படைக்கும் பூதநாயகியே புகலிடை புண்ணியர் தமக்கு காவலாயிருக்கும் கருணை நாயகியே சிவதரு சக்தி நாயகியே வானவரும் கொண்டாடிடும் சிவசக்தி நாயகியே ஆவலாயுனை நான் கூவினேன் பணிந்தேன் எனக்கு அருள் புரியாயோ. இருவினை பிறவி கடல் மூழ்கி இடர்கள் பல பட்டலைய புகுதாதே திருவருட்கருணையின் பிறவையாய் திறமெனக் கதியை பெறுவோனே அறிதற்கு அரியதற்கு அறிவோனே அடியவர்க்களிய அற்புதநேசா குருவென சிவனுக்கு அருள் போதா குருவென சிவனுக்கு அருள் போதா கொடி குடி குமர பெருமானே. வான்முகில் வளாது பெய்க மரிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்களோங்க நற்றவம் வேள்வி மல்க மேமைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம்.